சிறு வயதில் தனது தந்தை தன்னை திட்டியதாக கூறி ஐடி இன்ஜினியர் தனது தந்தையை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த Chrompet கணபதிபுரம் முனுசாமி தெருவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் எழுபத்தி ஏழு வயதான சிவலிங்கம். இவரது மகன் நாற்பத்தி ஒரு வயதான நிரோஷன். இவர் பெங்களூருவில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் இன்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சற்று மனநல பாதிப்பில் இருந்து வந்த நிரோஷன் பெங்களூருவில் சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று காலை Chrompet யில் உள்ள தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்த நிரோஷன் தனது தாய் தந்தையிடம் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென தாயிடம் கொரியர் வந்திருப்பதாக கூறி அவரை வெளியே அனுப்பிவிட்டு கதவை உள்பக்கம் பூட்டிக் கொண்டு தந்தை சிவலிங்கத்தை கத்தியால் சரமாரியாக வயிற்றில் குத்தியுள்ளார். இதில் சிவலிங்கத்தின் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் கதவை உடைத்து பார்த்தபோது சிவலிங்கம் ரத்தம் வெள்ளத்தில் இருப்பதையும் அருகில் கையில் கத்தியுடன் அவரது மகன் நிரோஷன் நின்று கொண்டிருப்பதையும் பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். அதற்குள் சிவலிங்கம் உயிரிழந்து விட்டார். பின்னர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த சிட்லப்பாக்கம் போலீசார் சிவலிங்கம் உடலை மீட்டு உடற்கூர் ஆய்வுக்காக தாம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நிரோஷனை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சிறுவயதில் தனது தந்தை தன்னை திட்டிக் கொண்டிருப்பது காதில் கேட்டுக்கொண்டே இருப்பதால் அவரை கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனால் பதறிய போலீசார் நிரோஷனிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் Chrompet பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.